எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அஷ்டமா சித்தி லெசன் டுவெண்ட்டி டூவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுய விழிப்புணர்வு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சுய விழிப்புணர்வை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்துடலாம். ஸோ எல்லாத்துக்கும் இப்போ இந்த ஒயிட் கலர் பேப்பர் தெரியும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒயிட் கலர் பேப்பரை நம்ம என்னென்னு கன்சிடர் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா, விழிப்புணர்வுன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம், ஒளின்னு கன்சிடர் பண்ணிக்கலாம், கடவுள்னு கன்சிடர் பண்ணிக்கலாம், பரமாத்மான்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து என்ன வேணாலும் கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை வந்து நம்ம ஒரு பரமாத்மாவாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே ஒன்று தான், சரிங்களா? இப்போ நான் சொன்ன எல்லா பேருமே வந்து ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. இந்த விழிப்புணர்வு தான் எல்லாமே, ஓகேங்களா? ஓகே, இப்போது இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு விஷயத்தை பிரதிபலிக்குது, ஒரு ஹாலோகிராஃபிக் இமேஜை பிரதிபலிக்குது. நம்ம முந்தின லெசன்ஸ் எல்லாம் என்ன பார்த்தோம்? ஒரு விழிப்புணர்வு இருக்குது, இந்த விழிப்புணர்வாகப்பட்டது ஒரு பொருளை பிரதிபலிக்கின்றது. ஓகே, இப்போது இந்த மோதிரம் அப்படிங்கிற இந்த பொருளை இந்த விழிப்புணர்வு, அதாவது இந்த பரமாத்மா பிரதிபலிக்கின்றது. நல்லா பார்த்துக்குங்க. இந்த மோதிரத்தை வந்து இந்த விழிப்புணர்வு, இதுக்கு நம்ம என்ன பேர் வச்சுருக்கோம்? விழிப்புணர்வுன்னு பேர் வச்சுக்கலாம், இல்லை பரமாத்மான்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஃபிக்ஸ்டு. பரமாத்மா இந்த மோதிரத்தை பிரதிபலிக்கின்றது. இந்த மோதிரம் இப்போ எங்கிருந்து பிரதிபலிச்சது? இந்த பேப்பர்லேருந்து தான் பிரதிபலிச்சது, சரிங்களா? தானாக வந்து இப்படி உழுகலை, இந்த மோதிரமாகப்பட்டது இந்த பேப்பர்லேருந்து பிரதிபலிக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்களா? நம்ம இந்த வெள்ளை கலர் பேப்பர் என்னன்னு பார்த்தோம்? பரமாத்மான்னு பார்த்தோம், ஓகேங்களா? இப்போது இந்த மோதிரத்துக்கு நடுவில் வெள்ளை கலர் இருக்கா? ஏன்னா இது வெள்ளை கலர்லேருந்து தான் பிரதிபலிக்குது. ஆனால் இந்த நடுவில் இருக்கக்கூடிய வெள்ளை கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன தெரியுமா நினச்சிக்குது? நான் தான் இந்த மோதிரம்னு நினச்சிக்குது. ஏன்னா இந்த நடுவில் இருக்கக்கூடிய வெள்ளை கலர் இதுக்குள்ளாரையே உணர்ந்து உணர்ந்து வந்ததுனால இது என்ன நினச்சிக்குது அப்படின்னா, நான் தான் இந்த மோதிரம், நான் இந்த பூரண வெள்ளை கலர் கிடையாது அப்படின்னு ஒரு கற்பனைக்குள்ளே வந்துடுது. இப்போது இந்த மோதிரத்தை நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம்? நம்முடைய உடல்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளை கலர் நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம்? ஆத்மான்னு எடுத்துக்கலாம். நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம சுய விழிப்புணர்வை உணரும் பொழுது ஒரு ஹையஸ்ட் பீக் போகும் பார்த்தீங்களா? அந்த ஹையஸ்ட் பீக்கில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த உடல் அப்படிங்கிறது தூங்கிடுது. இப்போ அந்த நடுவில் இருந்த வெள்ளை கலர் என்னவா மாறிடுச்சு? பூரண விழிப்புணர்வாக மாறிடுச்சு. இப்போது இந்த மோதிரம் தான் உடல். இந்த உடல் என்ன பண்ணுது? மெடிடேஷனில் போய் உட்காருது. மெடிடேஷனில் உட்காந்து வெளியில் பார்க்காம, இதனுடைய பிரதிபலிப்புகளை பார்க்காமல் தனக்குள்ளே பார்க்குது. எதை பார்க்குது? தன்னுடைய இந்த சுய விழிப்புணர்வை பார்க்குது, தன்னுடைய ஆத்மாவை பார்க்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே அது மேலேயே கவனம் வச்சுக்கிட்டு இருக்கு. கவனம் வைக்க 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 ஆட்டோமேட்டிக்காக உடல் தூங்குது. உடல் தூங்கும்போது இந்த சுய விழிப்புணர்வு மட்டும் அந்த இடத்துல முழிச்சிக்கிட்டு இருக்கு. நான் என்னும் தன்மை முழிக்கும் பொழுது தன்னை ஒரு பரமாத்மாவாக உணர்கின்றது. ஸோ இப்போ வந்து இந்த விஷயம் வந்து சில பேர்த்துக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதனுடைய பேசிக் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து நேற்று ஒரு மெடிடேஷன் பண்ணோம் பார்த்தீங்களா? அந்த மெடிடேஷன் பண்ணும்போது நான் என்ன சொன்னேன்? கண்களை மூடிக்கொள்ளவும். கண்களை மூடின பிறகு நம்ம பார்க்கக்கூடிய இந்த விழித்திரை இருக்குது பார்த்தீங்களா? இந்த விழித்திரை ஆகப்பட்டது நம்ம வந்து எந்த கண்கள் மூலியமாக பார்க்கின்றோம்? விழிப்புணர்வின் கண்கள் மூலியமாக தான் பார்க்குறோம். சரிங்களா? நம்ம பிரெயினுக்கு சென்டரில் இருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வின் கண்கள் மூலியமாகத்தான் இந்த விழித்திரையை பார்க்கின்றோம். காலையில் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? ஆரஞ்சு கலரில் தெரியும். நைட்டு பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? இருட்டாக தெரியும். இதில் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ப்ரோ எனக்கு வந்து நைட்டு வந்து ஆரஞ்சு கலரில் தெரியல அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நமக்கு அந்த பார்வையாளர் தான் முக்கியம். சில பேர்த்துக்கு என்ன இருக்கும்? எண்ணங்கள் ஓடி இருக்கும். சில பேர்த்துக்கு மனம் ஓடி இருக்கும். நமக்கு அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. நமக்கு எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அந்த மனம் ஓடுது பார்த்தீங்களா? அந்த மனம் ஓடும் பொழுது அதை பார்க்கக்கூடிய அந்த பார்வையாளர் தான் நமக்கு முக்கியம். அதுதான் விழிப்புணர்வு, அதுதான் பரமாத்மா. அது வந்து இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தன்னை வந்து ஆத்மாவாக கற்பனை செய்து கொள்கின்றது. இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது ஆத்மாவாக இருக்குது. அதை மட்டுமே உணர்ந்து உணர்ந்து இந்த உடம்பு தூங்கிடுச்சு அப்படின்னா அது வந்து என்னவா மாறிடுது? பரமாத்மாவாக மாறிவிடுகின்றது. இப்போ இந்த கடவுள் தியானத்தை நான் எவ்வளோ நாளைக்கு பண்ணு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு நாளைக்கு பண்ணிங்கன்னா போதும். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை நம்மளே இப்போ தான் அடையாளப்படுத்திக்க ஆரம்பிக்கிறோம். நம்முடைய உண்மையான அடையாளம் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த அடையாளத்துக்குள்ளே நம்ம கொண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து உங்களுக்கு அந்த பாயிண்ட்டு கிடச்சிரும். என்ன பாயிண்ட்டு? நான் அப்படி கண்ணை மூடும்போது என்னுடைய கண்கள் மூலியமாக இந்த ஒரு விஷயத்தை பார்க்கல. எந்த ஒரு விஷயம்? என் கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய இந்த விழித்திரை இருக்குது பார்த்தீங்களா? இந்த விழித்திரையை நான் என்னுடைய விழிப்புணர்வின் கண் மூலியமாக தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு நிலைக்கு நம்ம வரோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இப்போது இதனுடைய செகண்ட் ஸ்டேஜ் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? இதனுடைய செகண்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு தியான பயிற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு மெடிடேஷனில் இருப்பீங்க. அந்த மெடிடேஷனில் இந்த கவனத்தை கொண்டு வாருங்கள். அப்படி கொண்டு வரும்போது அதனுடைய டீப்பஸ்ட் லெவல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த டீப்பஸ்ட் லெவலில் நம்முடைய உடலாகப்பட்டது தன்னுடைய உணர்வுகளை இழந்து விடுகின்றது. அப்படி அந்த உணர்வுகள் இழக்கும் பொழுது இந்த கண்மூடின தன்மை இருக்குது பார்த்தீங்களா? இந்த தன்மையாகப்பட்டது விழிப்புணர்வுடன் விழித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெடிடேஷனுடைய டீப் ஸ்டேஜ் போக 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 இந்த உடலாகப்பட்டது டக்குன்னு தூங்கும். டக்குன்னு தூங்கும் பொழுது நீங்கள் வெறும் இந்த விழிப்புணர்வாக நிற்பீங்க, பூரண விழிப்புணர்வாக நிற்பீங்க. எல்லா பொருட்களுக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய பூரண விழிப்புணர்வாக நிற்பீங்க. அங்கே பொருட்கள்லாம் நம்மளால் உணர முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, நம்மளால் வந்து பொருட்களை உணர முடியாது. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் என்னவா இருப்பீங்க? பூரண விழிப்புணர்வாக மட்டும்தான் இருப்பீங்க. சரி, அப்போ இந்த பொருட்கள்லாம் எங்கே இருக்குது, இந்த பொருட்கள்லாம் ஏன் தெரியுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும் பார்த்தீங்களா? இந்த பொருட்களை நாம் ஏன் உணர்கின்றோம் என்றால், இந்த உடல் இருக்கிறதுனால இந்த பொருள்லாம் நம்ம உணர்றோம். இந்த விழிப்புணர்வு இந்த உடம்பு இருக்கிறதுனால இந்த உடம்போடைய புலன்களை பயன்படுத்தி இந்த பொருட்களை உணருது. இது ஏன் பொருள்னு அடையாளப்படுத்துது? நம்ம மூளை.
இந்த மூளை வந்து இதை நம்புது, இங்கெல்லாம் பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புகின்றது. எதற்கு நம்புது? அப்போ தான் இந்த விழிப்புணர்வு ஒரு பயணத்துக்குள்ளே வரும். அதனால தான் இதை நம்ம வந்து மாயை அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த உடம்பே மாயை தான், இந்த உலகமே மாயை தான், அப்புறம் நான் இங்கே எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு வராதிங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு கேமை விளையாட போகிறோம். அப்படி விளையாட போகும் பொழுது அந்த இடத்துல அந்த விளையாட்டை நம்ம எப்படி விளையாடுறோம்? சீரியஸாக தானே விளையாடுறோம். அது ஒரு விளையாட்டுன்னு நினச்சிட்டுலாம் விளையாடுறதில்ல. அந்த விளையாட்டு முடிஞ்சக்கப்புறமா அந்த விளையாட்டை பற்றி யார் ஒருத்தன் நினைக்காம இருக்கானோ அவன் தான் அதை விளையாட்டாக பார்க்குறான்னு அர்த்தம். சும்மா கேமுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இதுவே ஒரு விளையாட்டு தான், நான் எதுக்கு விளையாடணும் அப்படின்னு பார்க்குறவன் சீரியஸாக விளையாடுறவன் கிடையாது. விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் விளையாடும் போது மட்டும்தான் அதில் ஃபோக்கஸ்டாக இருப்பான். அவன் விளையாடும் போது மட்டும்தான் அதில் கான்சன்ட்ரேட்டடாக இருப்பான். எல்லா உணர்வுகளையும் அதில் செலுத்தி விளையாடுவான். அந்த விளையாட்டு முடிஞ்ச உடனே அதை பற்றி கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டான். ஏன்னா அது வெறும் விளையாட்டு. விளையாண்டுருக்கும் போதே இது வெறும் விளையாட்டு தானே அப்படின்னு நினைக்கிறவனால விளையாட்டில் ஜெயிக்க முடியாது. தோனி அப்படி நினச்சிருந்தாருன்னா ஜெயிக்க முடியாது. ஆனால் தோனி என்ன பண்ணுறாரு, விளையாட்டு முடிஞ்சதுக்கப்புறமா இது ஒரு ஜஸ்ட் அ கேம் அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட மனநிலையில் இருந்ததுனால தான் அவர் வந்து இன்றைக்கி வந்து எந்த ஒரு கேப்டனும் செய்ய முடியாத சாதனையில் இருக்கிறார். அவருக்கும் தோல்வியெல்லாம் வந்துச்சு. ஆனால் அவர் வந்து விளையாட்டை வந்து ப்ராப்பராக விளையாட்டுன்னு பார்த்தார். சும்மா விளையாடுற கிரவுண்டில் போயிட்டு இது ஒரு கேம் தானே, இதில் எதுக்கு நான் சீரியஸாக விளையாடணும் அப்படின்லாம் நினைக்கல. அந்த மாதிரி இந்த மாயை அப்படின்னு நம்ம வந்திருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாயையில் நம்ம சீரியஸாக தான் இருக்கணும். ஆனால் நம்ம இந்த மாயை அப்படிங்கிற விளையாட்டை முடிச்சிட்டோமா, முடிச்சுட்டு எங்கே போகிறோம்? மெடிடேஷனில் போய் உட்காரோம். மெடிடேஷனில் போய் உட்காரும்போது இது எல்லாம் மாயை, என்னுடைய இந்த சுய விழிப்புணர்வில் இருந்து தான் எல்லாமே பிரதிபலிக்கின்றது. இந்த சுய விழிப்புணர்வை நான் உணர்ந்து கொண்டே இருந்தேன் என்றால் ஒரு சமயத்தில் என் உடலாகப்பட்டது ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய உணர்வு நிலையை இழக்கின்றது. இந்த உணர்வுகள் போன உடனே என்னுடைய விழிப்பு நிலை மட்டும் விழித்து கொண்டு இருக்கின்றது. அதுதான் வந்து பரமாத்மா. ஆத்மா பரமாத்மாவாக ஆகிவிட்டது. ஜீவன் சமமாகிவிட்டது. எப்படி சமமாகுது? எல்லா பொருட்களையும் ஊடுருவி சமமாகுது. அது ஏன் ஜீவனா இருக்கு? இந்த உடம்பு அப்படிங்கிற அடையாளத்தில் இருக்கிறதுனால அது ஜீவனா இருக்கு. அப்போ இந்த ஜீவனாகப்பட்டது தன்னை வெறும் ஜீவனாகவே மட்டும் உணர்ந்து விட்டால் அந்த ஜீவன் சமமாகிறது. அதை தான் நாம் ஜீவ சமாதி என்று சொல்கின்றோம். நிறைய சித்தர்கள்லாம் உடம்பு விட்டுட்டு போறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அது இதுதான். உடனே யாரும் பயந்துக்காதீங்க, நம்ம இதுக்குள்ளே போனால் ஜீவ சமாதி ஆயிடுவோமா, நம்ம திரும்ப வரமாட்டோமா அப்படின்லாம் யாரும் பயந்துக்காதீங்க. நம்முடைய அடையாளம் ஒரு ஒரு செல்களுக்குள்ளாரையும் இருக்குது. இந்த அடையாளம் எல்லாமே டோட்டலாக பிரேக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் அந்த உணர்வு இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம உடம்புக்கே வந்துடுவோம். இந்த ப்ராக்டிஸை வந்து யார் ஒருத்தர் டீப்பாக பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரோ, யார் ஒருத்தர் வந்து இந்த உலகம் வந்து மாயை அப்படின்னு சொல்லி டீப்பாக பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த தன்மையாகப்பட்டது ஐந்து நிமிடத்திற்கு மேலே நிற்கும்.
இப்படி நிற்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? இப்படி நிற்கக்கூடிய மனிதர்கள் திரும்பவும் இந்த உடம்புக்கு வரும்போது, நல்லா கவனிச்சுங்க, திரும்பவும் இந்த உடலுக்கு வரும்பொழுது அவர்களுடைய மூளையாகப்பட்டது, அந்த மூளையில் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் மாற்றப்படுகின்றது. என்ன பேட்டர்ன் மாறுது? நான் என்பது இந்த முதல் பத்து சதவீதம் மட்டும் கிடையாது, மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் நான் தான் அப்படி என்று சொல்லக்கூடிய விழிப்பு நிலைக்குள் வருகின்றது. அந்த தொண்ணூறு சதவீதத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணாதான் உங்களால் வந்து அஷ்டமா சித்திகளை செய்ய முடியும். அப்போது இந்த மூளையாகப்பட்டது இந்த பத்து பர்சன்டேஜிலிருந்து மீதி தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு வரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதற்கு இந்த விழிப்புணர்வு என்ற ஒரு விஷயத்தை பழக்கப்படுத்த வேண்டும். எப்படி பழக்கப்படுத்தணும்? உணர்வின் மூலியமாக பழக்கப்படுத்தணும். ப்ரோ உடம்பு இருக்குது, நம்ம உணர்றோம், விழிப்புணர்வு வச்சுட்டு எப்படி ப்ரோ உணருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விழிப்புணர்வு அப்படிங்கிறதே ஒரு தனி உணர்வு தான், சரிங்களா? நீங்கள் விழிப்புணர்வாக இருக்கிறதே ஒரு தனி உணர்வு தான். அந்த உணர்வை நம்ம பழக்கப்படுத்தணும். இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கடவுள் தன்மையை பிடிச்சிடலாம். இந்த தன்மையை உணர்ந்தவங்களால தான் இந்த அஷ்டமா சித்திகளை ஆக்சஸ் பண்ண முடியும். ஏன் ஆக்சஸ் பண்ண முடியும்? எப்படி ஆக்சஸ் பண்ண முடியும்? இந்த மூளையாகப்பட்டது முதல் பத்து சதவீதத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு, சரிங்களா? அதுக்கு தெரிஞ்சது அந்த முதல் பத்து சதவீதம் தான். அதை வச்சு தான் எல்லா ப்ராசஸையும் பண்ணிகிட்டு இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய எண்பது சதவீதம் தன்னிச்சையாக இயங்கிட்டு இருக்கு, சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்குது. இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை நம்ம அப்படியே பெப்பர் பேன் விட்டுட்டதுனால தான் யார் யாரோ வந்து நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை ப்ரோக்ராம் பண்ணி நம்மளை வந்து இன்றைக்கி வந்து ஒரு டம்மி பீஸாக மாற்றிட்டாங்க. ப்ரோ அப்படின்னா இந்த தெட்டா ஃப்ரீக்வன்சி மெடிடேஷன் சொன்னீங்க, காயக்கல்பம்லாம் சொன்னீங்க, அப்படிலாம் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜஸ்ன்னு வைங்களேன். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நீங்கள் ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறத உணர்ந்தாகணும். அதனால தான் அதுக்கு வந்து நம்ம நேற்று ஒரு தியான பயிற்சி கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? அந்த தியான பயிற்சியின் மூலியமாக நம்ம வந்து ஒரு சென்டர் பாயிண்ட் வந்துடும். அந்த சென்டர் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம மூளைக்கு நடுவில் இருந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் வரும். இந்த ஃபோக்கஸ் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளிலே வந்துடும், ஓகேங்களா? இதை நீங்கள் நல்லா பிடிச்சிக்கிங்க. நீங்கள் எந்த ப்ராக்டிஸ் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, இந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் எந்த ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்படி பண்ணும்பொழுது உடல் வந்து உஷ்டமாகக்கூடும், உடம்பு வந்து சூடாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பொறுமையாக பண்ணுங்கள், ரொம்ப அவசரப்படாதீங்க, ஓகேங்களா? ஓகே, இது நீங்கள் பண்ணிட்டீங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், இதை வந்து படுக்கை அறைக்கு எடுத்துகிட்டு வராதிங்க, பெட்டுக்கு எடுத்துகிட்டு வராதிங்க. எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறையா சிரமத்துக்கு உள்ளாவீர்கள். இதை வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது மட்டும்தான் யூஸ் பண்ண வேண்டும். இந்த சுய விழிப்புணர்வை நாம் உணர வேண்டும். சரி, மெடிடேஷனில் போய் உட்காந்தாச்சு, சுய விழிப்புணர்வுங்கிற உணர்வுக்கு வந்துட்டேன். இப்போ என்ன நடக்குது? என்னுடைய ஃப்ரீக்வன்சி குறையுது. இந்த ஃப்ரீக்வன்சியை குறைக்கிறதுக்காக தான் நிறைய மெடிடேஷன் ப்ராசஸை நமக்கு நிறையா வகையில் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம ஃப்ரீக்வன்சியை வந்து டைரெக்டாக குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த தெட்டா ஃப்ரீக்வன்சி மெடிடேஷன் வைங்களேன். அப்போ எதுக்கு ப்ரோ இந்த காயக்கல்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காயக்கல்பம் அப்படிங்கிறது இந்த உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இந்த உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சக்தி நிலைகள் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த சக்திகளை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த ப்ராசஸ், ஓகேங்களா? இந்த ரெண்டு ப்ராசஸும் நம்ம தெளிவாக பண்ணிட்டா நாம் அனைவராலும் நான் தான் கடவுள் அப்படிங்கிற அந்த தன்மையை உணர முடியும். நான் தான் கடவுள் அப்படிங்கிற அகங்காரம் வந்துடும் அப்படின்னு சொல்லி யாரும் பயந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா அந்த ஈகோ ஆகப்பட்டது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஃபுல் ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த ஈகோ தப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவர்களால் அந்த கடவுள் தன்மையை பயன்படுத்த முடியாது. அது எப்படி ப்ரோ அந்த நான் அப்படிங்கிற அந்த தன்மைக்குள்ளே வரும்போது அந்த விஷயத்தை பயன்படுத்த முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணிடுறீங்க, அந்த ஒன்னஸ் இதை வந்து பிரேக் பண்ணிடுறீங்க. நம்ம அந்த ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணிடுறோம். அப்படி பிரேக் பண்ணும்போது திரும்ப இந்த பத்து பர்சன்டேஜ் மூளை தான், அந்த பத்து பர்சன்டேஜ் தான் அந்த அகங்காரம். ஓகேங்களா? அந்த அகங்காரம் தொண்ணூறு சதவீதமாக மாறும் பொழுது, மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமாக மாறும் பொழுது அது அப்படியே வேனிஷ் ஆயிரும். அப்படிப்பட்ட கண் பார்வைகளுக்கு எல்லாமே ஒன்றா தான் தெரியும். நீங்கள் எல்லாருமே ஒன்று தான், நானும் அதே ஒரு விழிப்புணர்வு தான். இந்த விழிப்புணர்வின் பிரதிபலிப்பே நாம் அனைவரும். ஸோ இந்த பேசிக் லெசன் வந்து இன்னையோட முடியுது. இந்த உணர்வு நிலைக்குள்ளே வந்துட்டு நீங்கள் டெய்லியும் இதே ப்ராக்டிஸில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சித்திகள் அப்படிங்கிறது தானாகவே வரும். சரிங்களா? தானாகவே ஒன்று ரெண்டு சித்திகள் கிடைக்கும். சரி, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து அட்வான்ஸ் கிளாஸஸ். இந்த அட்வான்ஸ் கிளாஸஸில் நம்ம ரொம்ப மைன்யூட்டாக ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளாரையும் போய் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்க போகிறோம். சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பை.